நிலவாசல் திறக்காமல் கோலம் போடாமல் பிரம்ம முகூர்த்த தீபத்தோட இருபத்தி ரெண்டாவது நாள் இன்றைக்கி வெள்ளிக்கிழமை பிரதோஷத்தோடு வந்திருக்குங்க. அது மட்டும் இல்லை, ஸ்மைலி மூன் நமக்கு தெரியும் அப்படின்னு சொன்னாங்க. அதாவது சனி சுக்கிர சேர்க்கையோடு அந்த நிலவை பார்க்கும்போது ஸ்மைலி ஃபேஸ் எப்படி இருக்குமோ அந்த மாதிரி தெரியும் அப்படின்னு சொன்னாங்க. இன்றைக்கி வந்து எனக்கு நாள் ஸ்டார்ட் ஆனது நாலு மணிக்கே நாள் ஸ்டார்ட் ஆயிடுச்சுங்க. நாலு மணிக்கு எந்திரிச்சு வந்து நான் பார்க்கும்போது நிலவும் ஒரே ஒரு கிரகம் மட்டும்தான் இருந்தது. அது என்ன கிரகம் அப்படின்னு நமக்கு தெரியலைங்க. ஆக்சுவலாக சனி கிரகமும் சுக்கிர கிரகமும் சேர்ந்து நமக்கு அந்த ஸ்மைலி ஃபேஸ் மாதிரி தெரியும் அப்படின்னு சொன்னாங்க. சரி, அஞ்சரை டு ஆறு மணி இந்த டைமில் தெரியும். அந்த டைமில் அந்த யூனிவர்ஸ் கிட்ட நம்ம என்ன கேட்டாலுமே நமக்கு கிடைக்கும் அப்படின்னு சொன்னாங்க. எப்பவும் போல் பிரம்ம முகூர்த்த தீபம் இன்றைக்கி வந்து நாலு மணிக்கே எந்திரிச்சேன் அப்படின்றதுனால நாலே காலுக்கெல்லாம் அந்த தீபம் ஏற்றிட்டேன். நாலே காலிலேருந்து அஞ்சு மணி வரைக்குமே பொறுமையாக எனக்கு மெடிடேட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் போயிட்டு வாசல் தெளித்து கோலம் போட்டுட்டு அஞ்சரை மணிக்கு நம்ம வந்து அதை பார்க்கலாம்னு சொல்லி பார்க்கும்போது எனக்கு தெரியலங்க, மேக கூட்டமாக இருந்தது. அது ரெண்டே ரெண்டு மட்டும்தான் எனக்கு தெரிஞ்சது கடைசி வரைக்குமே. நீங்கள் யாராவது பார்த்தீங்களா அப்படின்னு கமெண்ட் பண்ணுங்கள்.